Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? இடுக்கண்கள் திரும்பி வராது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள் இனி திரும்பி வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நான் எத்தனை நாள் இந்த போராட்டத்துக்குள்ளே இருக்கணும், அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குது, எப்பொழுது நான் அதில் மீண்டு வருவேன் என்று சொல்லி நீ யோசித்து கொண்டிருப்பீங்கன்னா, எனக்கு அன்பானவர்களே, இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? He is going to bring you out from your problems, from your situations. இடுக்கண்கள்ல இருந்து ஆண்டவர் உங்களை மீட்டெடுக்கிறார். கரபா ஷியாதரபா. ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இடுக்கண்கள் இனி வராது. ஹல்லேலூயா. வாசிக்க கேட்கலாமா? நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்ய நினைக்கிறது என்ன? அவர் சர்வ சங்காரம் பண்ணுவார், இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, problems will not come again, will not come again second time. ரெண்டாவது தடவை மறுபடியும் பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வராது. திருப்பி வாசிக்க கேட்கலாமா?
நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்ய நினைக்கிறது என்ன? அவர் சர்வ சங்காரம் பண்ணுவார், இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இடுக்கண் மறுபடியும் உண்டாகாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த கால வேளையில மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறது, இடுக்கண் மறுபடியும் வராது. Problem will not come again. Your trouble will not come again. எனக்கு அன்பானவர்களே, இந்த கால வேளையில நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நான் உம்மை நம்புகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் போராட்டம் வராது என்று இங்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். He is promising you the second time you, the problem will not come. ஆண்டவர் சொல்ற ரெண்டாவது தடவை இந்த பிரச்சனைகள் வராது என்று சொல்லுகிறார். திரும்ப திரும்ப அது நீங்க பிரச்சனைக்குள்ள போய் கொண்டு இருக்கிறீங்கன்னா, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பிசாசு உங்களை வேதனைக்குள் ஆகும்படிக்கு அவன் திட்டம் பண்ணி இருக்கிறான். இந்த கால வேளையிலே ஆண்டவர் அதை மாறுதலாய் மாற்றப் போகிறார். இந்த கால வேளையிலே கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிட போகிறார். இந்த கால வேளையிலே ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த கால வேளையிலே ஆண்டவர் இடுக்கண்களை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இடுக்கண்கள் மறுபடியும் வராது என்று சொல்லுகிறபடியால் கர்த்தரை துதிப்போம். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த அருமையான கால வேளையிலே அன்பு பிள்ளைகளுக்கு இடுக்கண்கள் மறுபடியும் வராது என்று சொன்னீரே என் தேவரீர். இப்பொழுதும் ஆண்டவர் இந்த பிள்ளைகள் ஆண்டவரை தொடர்ச்சியாய் பிசாசினால் சோதனைக்குள்ளாக்கப்பட்டு, தொடர்ச்சியாய் ஆண்டவரே போராட்டத்துக்குள்ளாக்கப்பட்டு, தொடர்ச்சியாய் ஆண்டவரே குழப்பத்துக்குள்ள இருக்கிறவர்களை இன்றைக்கு ஒரு முடிவு உண்டானதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு முடிவு கட்டுங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஒரு முடிவு கட்டுங்க. என் அன்பு பிள்ளைகள் விடுதலையோடு ஆசீர்வாதத்தோடு சந்தோஷமா இருக்க ஆண்டவரே ஒரு முடிவு கட்டும்படியாய் கர்த்தர் அவங்களுடைய பிரச்சனைக்கு, போராட்டத்துக்கு, மந்திரத்துக்கு, ஆண்டவரே தந்திரத்துக்கு, எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இனி வராது என்று தீர்க்க தரிசனமாய் சொன்னதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.